கே கே அருணாச்சலம் பாலசுப்ரமணியன் சிறப்பு அந்த மாடு மெய்வழிச்சாலை விமல் செருவா விடுதி அம்பாள் குரூப் அபி மாடு பட்டம் இருப்பான். ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பார். அருமையான விளையாட்டு மாடு தொட்டுப்பார். மாவட்ட செயலாளர் திரு கே கே செல்லப்பாண்டி ரொக்க பரிசு. முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் விஜயபாஸ்கர் ரொக்க பரிசு. அருணாச்சல பாலசுப்ரமணியன் சார்பாக மெய்வழிச்சாலை விமல் செருவா விடுதி அம்பாள் குரூப்ஸ் மாடுப்பான். அருமையான மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு. தெறிக்க வருது. ஒருத்தர் கூட பக்கத்துல விட மாட்டேது. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். அன்னவாசல் அதிமுக ஒன்றிய செயலர் கீழக்குறிச்சி we we Muthamizh Selvan சிறப்பு அந்த மாடு மாவீரர் காசி நினைவாக கருப்பையா மாடுப்பான். முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசு. ஒருத்தர் மட்டும் பிடிச்சிப்பார்.
வாடா என்ன வேலை?
இந்த மாட்டை கயிறை போடுங்க. ஓனர் கயிறை போடுங்க. கயிறு போடுப்பா, சீக்கிரம் போடு.
We we Muthamizh Selvan ஒன்றிய செயலர் சிறப்பு மாடு மாவீரர் காசி நினைவாக கருப்பையா மாடு.
ஏய், கயிறு கயிறு கயிறை போடு, கயிறை போடு, கயிறு போடுப்பா.
விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் டாக்டர்.